காஞ்சிபுரம் டோல்கேட் பகுதியில் நிலை கண்காணிப்பு குழு வாகன சோதனையில் ஈடுபட்ட போது உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து வரப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டு கோட்டாட்சியர் கலைவாணியிடம் ஒப்படைக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலினை ஒட்டி மாவட்டம் முழுவதும் வாகன சோதனைகள் நடைபெற்று வருகிறது. பன்னிரண்டு பறக்கும் படைகள், பன்னிரண்டு நிலை கண்காணிப்பு குழு, பன்னிரண்டு காணொலி கண்காணிப்பு குழு என தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் தங்கள் பணியை செய்து வருகின்றனர். அவ்வகையில் காஞ்சிபுரம் அடுத்த பெரியார் நகர் பகுதியில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் உஷாராணி தலைமையில் குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனையிட்ட போது உரிய ஆவணங்கள் இன்றி ரூபாய் ஒரு லட்சம் இருந்ததை பறிமுதல் செய்து காஞ்சிபுரம் கோட்டாட்சியர் கலைவாணியிடம் இக்குழுவினர் ஒப்படைத்தனர். உரிய ஆவணங்கள் கேட்டபோது தற்போது கையில் இல்லை எனவும் அதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்த பின் திரும்ப பெற்றுக் கொள்வதற்காக பறிமுதல் செய்யப்பட்ட நபர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.